டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்போம். ராஜா, வணக்கம். தற்போது நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட இருக்கிறது, என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் இருக்க, தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ராஜா.
காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே அல்தார் தலைமையில் தற்போது டெல்லியில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய பிற மாநிலத்திலிருந்து அதிகாரிகளும் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அதிகாரிகள் நேரில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவேரி தொழில்நுட்ப குழு தலைவர் ஆர் சுப்பிரமணியம் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காவேரி குழு ஒழுங்காற்று குழு பதினாறாம் தேதி நடந்து முடிந்தது. அப்பொழுது காவேரி ஒழுங்காற்று குழு கர்நாடக அரசு தமிழகத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என பரிந்துரை முன்வைத்திருந்தது. இதன் அடிப்படையில் இந்த கூட்டத்திலும் இது தொடர்பாக விவாதிக்கப்பட இருக்கிறது. மேலும் தமிழக அரசு தவறு அவர்களுக்கு தர வேண்டிய அந்த பேக்லாக்ஸ் எனப்படும் பாக்கி தண்ணீரை கர்நாடகத்திலிருந்து தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க இருக்கிறார்கள். கர்நாடக அரசும் தங்கள் நிலைப்பாட்டு ஏற்கனவே கடந்த கூட்டத்தில் கூட எங்கள் அணையில் போதிய தண்ணீர் இல்லை, அதனால் தமிழகம் கேட்கும் கோரிக்கையை வந்து நிறைவேற்ற முடியாது என்ற அவர்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். அதே போல் மேகதாது விஷயங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டால் த- நிச்சயமாக தமிழக அரசு இது தொடர்பாக எதிர்ப்பு தெரிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர மற்ற மாநிலங்களிலும் இந்த அணைக்கட்டு விவகாரம் தொடர்பாக கேரளாவிலும் இந்த சிலந்தி அணை விவகாரம் பெரிதாக பூதாகரமாக வெடித்த நிலையில் இது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.